தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தன்னை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி உறவு கொண்டார் என நடிகை விஜயலட்சுமி 2011ல் Chennai Valasaravakkam போலீசில் பாலியல் புகார் அளித்தார். அதன்படி சீமானுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விஜயலட்சுமி 2012லேயே புகாரை வாபஸ் வாங்கிவிட்டார். அரசியல் ரீதியாக தூண்டுதல் காரணமாக மீண்டும் என் மீது புகார் கூறியுள்ளார். எனவே அரசியல் பழிவாங்கும் நோக்குடன் பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்கை ரத்து செய்ய வேண்டுமென Chennai ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த ஹைகோர்ட் கடந்த பிப்ரவரியில் அதிரடியாக தீர்ப்பு கூறியது. இது பாலியல் வழக்கு, வழக்கை திரும்ப பெறுவதாக புகார்தாரர் கூறினாலும் பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க போலீசுக்கு அதிகாரம் உள்ளது. எனவே விஜயலட்சுமி கொடுத்த பாலியல் புகாரை விசாரித்து 12 வாரங்களுக்குள் Police அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டுமென ஹைகோர்ட் உத்தரவிட்டது. சீமான் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதையடுத்து பிப்ரவரி இறுதியில் சீமானிடம் பல மணி நேரம் Valasaravakkam போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அவர் கைது செய்யப்படலாம் என்ற பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து ஹைகோர்ட் உத்தரவை எதிர்த்து சீமான் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தார். விஜயலட்சுமி தன் மீது கொடுத்த புகாரை ரத்து செய்ய வேண்டும் என கோரினார். கடந்த மார்ச் மாதம் SupremeCourt இந்த வழக்கை விசாரித்தது. இரு தரப்பும் அமர்ந்து பேசி சுமூகமாக பிரச்சனையை முடித்துக் கொள்ளும்படி அறிவுறுத்தியது. ஆகவே அடுத்த விசாரணை நடக்கும் வரை சீமானுக்கு எதிரான வழக்கின் Police விசாரணைக்கு SupremeCourt இடைக்கால தடை விதித்தது. ஆனால் இந்த விவகாரத்தில் சமரசம் செய்ய விருப்பமில்லை, ஏமாற்றப்பட்ட தனக்கு நீதிதான் வேண்டுமென விஜயலட்சுமி தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு நீதிபதிகள் PV Nagarathna, R Mahadevan அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. இந்த விஷயத்தில் பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியவில்லை என நீதிபதிகளிடம் இரு தரப்பு வழக்கறிஞர்களும் தெரிவித்தனர். அதை கேட்ட நீதிபதிகள் இருவரும் குழந்தைகள் இல்லை, விருப்பத்துடன் தான் உறவு கொண்டுள்ளனர் என கூறினர். எனவே இருவரும் பரஸ்பரம் ஒருவர் மீது ஒருவர் கூறிய குற்றச்சாட்டுகளை திரும்ப பெற வேண்டும். ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டுவதை நிறுத்த வேண்டும். எதிர்காலத்தில் விஜயலட்சுமியை தொந்தரவு செய்ய மாட்டேன் என சீமான் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும். அதோடு நடந்ததற்காக விஜயலட்சுமியிடம் சீமான் மன்னிப்பும் கேட்க வேண்டும். இதையெல்லாம் செய்தால் மட்டுமே சீமான் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள பாலியல் குற்றச்சாட்டுகளை ரத்து செய்வது பற்றி பரிசீலிக்க முடியும். எனவே செப்டம்பர் 24ஆம் தேதிக்குள் சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்க தவறினால் Chennai Police விசாரணைக்கு விதிக்கப்பட்ட தடை விலக்கிக் கொள்ளப்படும், கைது செய்வதற்கான தடையும் ரத்து செய்யப்படும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். வழக்கு விசாரணையை வரும் 24ஆம் தேதிக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். சுப்ரீம் கோர்ட்டின் இன்றைய உத்தரவு சீமானுக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது.
மார்ச் மாதத்தில் Police விசாரணைக்கு SupremeCourt இடைக்கால தடை விதித்த போது மகிழ்ச்சியுடன் செய்தியாளர்களிடம் பேசிய சீமான், இப்போது நடந்த எல்லாவற்றுக்கும் விஜயலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். அதுவும் 10 நாள் மட்டுமே அவருக்கு அவகாசம் இருக்கிறது. என்ன செய்ய போகிறார் என்ற எதிர்பார்ப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளது.